அப்பா மாறவே இல்லை ஓர் இளைஞனின் குமுறல் கதையாக. எட்டு வருடங்களுக்கு முன்னால் இன்ஜினியரிங் முடித்துவிட்டு பணிக்காக சென்னை வந்தேன். முதல் மாத சம்பளம் எட்டாயிரம் ரூபாய். ஏழாம் தேதி பேங்கில் ஏறியதும் தலைகால் புரியவில்லை. வீட்டிற்கு போன் செய்தேன். அப்பா தான் எடுத்தார். நான் அவரிடம் அதிகம் பேசுவது இல்லை. சிறிது நலம் விசாரித்துவிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா? அப்பா ஒன்றும் பேசவில்லை. அம்மாவிடம் பேசு. போனை அம்மாவிடம் தந்தார். அம்மாவிடம் ஏதாச்சும் வேணுமான்னு கேட்டா பதில் பேசுறாரா பாரு இவரை எல்லாம் என்று ஆரம்பித்து அப்பாவை சிறிது வசைபாடிவிட்டு அம்மாவிடம் கதைக்க ஆரம்பித்தேன். எழுபத்தி ரெண்டு முறை கூறியிருந்தாலும் எழுபத்தி மூணாவது முறை புதிதாய் கேட்பது போல அம்மா கதை கேட்பாள். சிறிது நேரம் அம்மாவிடம் கதைத்துவிட்டு போனை வைத்தேன். முதல் மாத சம்பளம் முழுவதும் தீரும் நிலை வந்தது. என் பழைய அக்கவுண்டில் ஏதாவது பணம் இருக்கிறதா என பார்க்கலாம் என தோன்றியது. அது என் கல்லூரி காலத்திலிருந்து நான் பயன்படுத்தியது. என் அப்பா என் செலவுக்கு அதில்தான் பணம் போடுவார். சம்பளம் வாங்கிய பிறகு அவர் பணம் நமக்கு வேண்டாம் என்ற தலைக்கணமும் என்னுள் ஏறிக்கொண்டது. எனவே நான் அந்த அக்கவுண்டை பார்க்கவே இல்லை. பணம் தீரும் நிலை வந்ததால் பழைய அக்கவுண்டில் ஏதாவது இருக்குமா என்று பார்த்தேன். வழக்கம்போல் முப்பதாம் தேதியே என் அப்பா அதில் ஐயாயிரம் ரூபாய் போட்டிருந்தார். அடுத்தடுத்த மாதங்களிலும் இது தொடர்ந்தது. அது மட்டுமின்றி தீபாவளி, பொங்கல் மற்றும் என் பிறந்த நாளுக்கு நான் ஊருக்கு செல்லும் முன்னமே புது துணி எடுத்து வைக்கப்பட்டிருந்தது. காசு வந்ததும் நான் தான் மாறிப்போய் இருந்தேன். என் அப்பா மாறவே இல்லை. பக்கத்துல வாழும்போது உன்னருமை தெரியல, உன்னருமை தெரியும் போது பக்கம் நீ இல்லை. தன்னந்தனி படகு போல தத்தளிக்கும் வாழ்க்கை போல தண்டனைகள் ஏதும் இல்லை இந்த மண்ணுல. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது உங்கள் meenakshisundar kathaigal. நன்றி.